அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார தலமாக இருக்கக்கூடியது தான் samayapuram mariamman கோவில். இந்த samayapuram mariamman கோவிலில் கருவறையில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாவிஷ்ணுவின் தச அவதாரத்தில் கிருஷ்ண அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்த அவதாரத்தில் தான் தேவகியின் குழந்தையாக கிருஷ்ணரும் யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரிச்சிருக்காங்க. இந்த இரண்டு குழந்தைகளுமே இறைவனுடைய எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டது. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனா இருந்திருக்கான். குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகியின் அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டிருக்காங்க. ஆனால் அருகில் நெருங்க முடியாதபடி அந்த குழந்தை தன்னுடைய உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றது. அன்னையின் அற்புத தோற்றத்தை கண்ட கம்சன் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது 8 கரங்கள்ல எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இவ்வுலக காக்க அவதரித்து நின்றிருக்காங்க. இந்த தேவியே மகமாரி என்னும் மாரியம்மனாக கண் கண்ட தெய்வமாக மக்களால் samayapuram மாரியம்மனாக பூஜிக்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து அம்மனுடைய திருமேனி யுக்ர மிகுந்த இருந்தமையினால அங்கு இருந்த ஜீவ சுவாமிகள் அம்மனின் திருவுருவத்தை மற்றொரு இடத்திற்கு மாற்ற ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதன்படி பணிவிடை புரிவோர் அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்து ஒரு இடத்துல இறக்கி வைத்து விட்டு இளைப்பாறியிருக்காங்க. அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம்தான் இப்போது samayapuram என்னும் பெயரில் இருக்கிறதாக சொல்லப்படுது. இதன் நினைவாகவே இப்போது இந்த திருக்கோவிலில் திருவிழாவின் 8ஆம் திருநாளன்று அம்மன் அங்கு ஓர் இரவு ஓய்வு எடுத்துக்கொள்வது நடைபெற்று வருவதாகும். இளைப்பாறிய அந்த பணிவிடை புரியவர்கள் அங்கிருந்து தென்மார்க்காக வந்து கண்ணூர் அரைமணி மேட்டில அன்னையின் திருவுருவத்தை வைத்துவிட்டு சென்று விட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு அவர்கள் வைத்த இடம்தான் மாரியம்மனின் அருளாலயமாக திகழ்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்ணூர் மாரியம்மன் என திருப்பெயர் கொண்டு அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருக்கடையூரில் மார்க்கண்டேயனின் அதீத பக்திக்கு மயங்கி கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அளிக்கவே உலகில் ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டது. அந்த நிலையில யமதர்மன் சபையில் மூத்த அமைச்சராகவும் நோய்களின் அதிபதியாகவும் இருந்து மாயாசூரன் பூ உலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தினான். அதர்மம் அழிந்து தர்மம் தலை தூக்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளுக்கு இணங்க மாயாசூரனையும் அவனுடைய சகோதரையும் வதம் செய்து அவர்களுடைய தலையை ஒட்டியானமாக அணிந்து நோய்களின் கொடுமையில இருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்புக்குரியது இந்த கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றுமே கருவறையில் இருக்கக்கூடிய அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசுரனுடைய தலைமையிலே இருந்திருப்பதை நம்ம காணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய பரிகார தலமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் முகப்பில் இருக்கக்கூடிய நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம் என அழைக்கப்படுது. 3 திருச்சுற்றுகளை கொண்ட இந்த கோவில் கிழக்கிலிருந்து சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலும் தெற்கில் அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைஞ்சிருக்கு. தேரோட வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேற்குல அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செஞ்சிருப்பதை மற்றொரு சிறப்பம்சமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோவில இரண்டாம் திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதி, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதி, யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிட்டவை அடங்கியிருக்கு. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்த பின்னர் உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றை அனைத்தையுமே தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் நாம் காணலாம். அது மட்டும் இல்லாமல் கருவறைக்கு செல்லக்கூடிய வாயிலின் இடதுபுறம் துவார சக்திகளின் சுதை உருவத்தை நம்ம காணலாம். அது மட்டும் இல்லாமல் வலதுபுறம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமியின் சன்னதி அமைஞ்சிருக்கு. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில தான் மகாவிஷ்ணு என்றும் அர்த்த மண்டபம் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. கருவறையில் இருக்கக்கூடிய பிரகாரம் காணப்படுகிறது. இந்த பிரகாரத்தில் இருக்கக்கூடிய விமானத்தின் அதிஷ்டான பகுதிகளில் தொட்டி போன்று அமைக்கப்பட்டு அதில் நீர் நிரப்பப்படுவாங்க. அம்பாள் கருவறையில் குளிர்ச்சியாக இருப்பதற்காகவும் உக்கிரத்தை தணிப்பதற்காகவும் இத்தகைய முறையை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கருவறையின் இடதுபுறம் உற்சவ அம்மனின் சன்னதி இருக்கிறதாக சொல்லப்படுது. திருமேனிக்கு நாள்தோறுமே சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வராங்க. samayapuram அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவிலில் இருந்துமே செய்யப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. உற்சவ அம்மனுக்கு தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காலை 7:30 மணிக்கு முதல் 5:30 மணி வரை அபிஷேக தீர்த்தம் வழக்கு பிரகாரத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் மீது தெளிக்கப்படுது. இதனால் அம்மை நோய் கண்டவர்கள், உடல்நலம் குறைவு உள்ளவர்கள் நோயின் தாக்கத்தில் இருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுவாங்க என்பது நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் கருவறையில் அம்மன் வீற்றிருப்பது வழக்கத்தை விட விருப்பமானதாக இருப்பினும் அது மட்டும் இல்லாமல் மற்ற கோவிலை விட இந்த கோவில் மாறுபட்ட வடிவத்தில் அமைஞ்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மூலவரின் திருவுருவம் மரத்தால் ஆனதென்றால் அதனுடைய சுதை வேலைப்பாடுகள் அனைத்துமே மிக அற்புதமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அழகிய வைரப்பட்டைகள் மின்ன, கண்களில் அருளொளி வீச, வைர கம்மலுடன் மூக்குத்தி உடன் பக்தர்களுக்கு காட்சி தராங்க அப்படின்னு சொல்லலாம். மாரியம்மன் ஆதிசக்தியான அம்மன் தனது 8 கைகளில் இடதுபுறம் கபாலம், சூலம், அம்பு மற்றும் உடுக்கை ஆகிய ஆயுதங்கள் தாங்கியிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இடது காலை மடித்து வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில சுகாசனத்தில் அமர்ந்து பக்தர்களின் குறைகளை நீக்கி அருள் வழங்குவதாக சொல்லப்படுது. இப்படி இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகும். தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு கோவிலாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் மகா சிறப்பு பெற்றவை அப்படின்னு சொல்லப்படுது. பெருவை வாய்க்கால் புனித சக்தி தீர்த்தம் என்று அழைக்கப்படுவதாகும். திருக்கோவிலின் வடமேற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில இருந்து அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வாயு மூலையில் சர்வேஸ்வரர் தீர்த்தமும் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா தைப்பூச திருவிழா, பூச்செறிதல், சித்திரை பெருவிழா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாகும் திருவிழாக்களாக அமைஞ்சிருக்கு. 11 நாட்கள் தைப்பூச திருவிழாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த 10ஆம் நாளில் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் மாரியம்மன் சீர்கொண்டு வரும் ஒரு வைபவம் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சொரூபியாக மாரியம்மன் என்ற பெயர் கொண்டு மக்களுக்கு காட்சி தராங்க. பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் 28 நாட்களுமே நைவேத்தியம் கிடையாது. இந்த காலத்தில் மாரியம்மனுக்கு இளநீர், கரும்பு சாறு, துள்ளுமாவு போன்றவை மட்டுமே படைக்கப்படும். பூச்செறிதல் விழா நடைபெறும் நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்வேறு பகுதிகளில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி செய்து பூத்தட்டுகளையும் பூக்கூடைகளும் ஏந்தி ஊர்வலமாக வந்து மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபாடு செய்வாங்க. பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று சித்திரை தேர் திருவிழா நடைபெறும். கொடியேற்றம் சித்திரை தேர் முதல் செவ்வாய்க்கிழமை சித்திரை பெருந்தேர் திருவிழா தேரோட்டமும் நடைபெறும். பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் அம்மனுக்கு நைவேத்தியம் படைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றம், சித்திரை முதல் செவ்வாய் சித்திரை பெருந்திருவிழா தேரோட்டமும் நடைபெறும். சிவபெருமான் இருக்கக்கூடிய சக்திகள் சர்வ சக்தியும் பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல் என அனைத்து சக்திகளையும் அம்மன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.